இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயில் தான். நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ கோதுமை மாவு வந்து இதில் வந்து அப்படியே போட்டுக்கோங்க. கோதுமை மாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இந்த மாவு முழுவதும் அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாவு வந்து நம்ம அப்படியே பிசைய ஆரம்பிக்கலாம். இந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம பூரி சப்பாத்தி இதெல்லாம் செய்கிறப்ப மாவு வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் உப்பெல்லாம் சேர்த்து தண்ணியெல்லாம் ஊற்றி பிசைவோம். ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா இந்த பாத்திரத்தில் பாருங்கள், கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே இல்லை. நீங்கள் இப்போ கழுவுறப்ப ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும் இந்த பாத்திரம். இதுக்காக தான் இந்த மாவு பிசைஞ்சிருக்கேன். பூரிக்கு வந்து சப்பாத்தி மாதிரி ரொம்ப கெட்டியாக பிசைய வேண்டியதில்லை. அதனால் வந்து கொஞ்சம் வந்து நான் தளர்வாக தான் பிசைஞ்சிருக்கேன். இந்த மாவு வந்து இப்படி வச்சோம் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி வந்து சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கணுங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து இதில் பூரி போட்டோம் அப்படின்னா நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வருங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து இப்படியே நம்ம வந்து அப்படியே வந்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூரி போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு பூரி புசுன்னு வரும். ரொம்ப நேரம் வந்து உங்களுக்கு பூரிக்கு மாவு பிசைஞ்சு வைக்கக்கூடாதுங்க. ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தான் பிசையணும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரியெல்லாம் பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய எண்ணெய் குடிக்கும் பூரி. அதனால் ஒரு டென் மினிட்ஸ் இருக்கிறப்ப இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா பொங்கி வந்து இப்போ பூரி பாருங்கள் நல்லா வந்து புசு புசுன்னு உப்பி வந்திருக்கு. மாவு வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் இந்த மாதிரி பத்து நிமிஷம் மட்டும் நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பூரி போட்டு பாருங்கள். அதே மாதிரி எண்ணெயும் வந்து அதிகமாக இழுக்காதுங்க. பூரினாலே எண்ணெய் இழுக்கும். இருந்தாலும் கூட நம்ம பத்து நிமிஷம் மட்டும் நீங்கள் பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டிங்க அப்படின்னா அவ்வளோக்கா வந்து எண்ணெய் இழுக்காதுங்க. எல்லா பூரியுமே பாருங்கள் அப்படி நல்லா வந்து பொங்கி வருது பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் தான் எண்ணெயும் உப்பும் சேர்த்துனேன். இதில் வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா சோடா உப்பு வெள்ளை ரவை எதுவுமே சேர்த்துலைங்க. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சாலே வந்து உங்களுக்கு பக்குவம் கரெக்டாக இருக்கும். அப்படியே அழகாக எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ காலையில் நேரத்தில் வெங்காயம் உளிக்கிறதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆயிரும். சுடுதண்ணி வந்து லைட்டாக அந்த மாதிரி சூடு பண்ணியிருக்கேன் நான் அடுப்பில் வச்சு. லைட்டாக பபிள்ஸ் வர மாதிரி ஆனால் போதும். இதில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயமெல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, நல்லா வந்து உங்களுக்கு சின்ன வெங்காயம் உளிக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும். தண்ணி சூடாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதில் புளி கரைக்கிறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக வேலையாயிரும் உங்களுக்கு. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போது இந்த சுடுதண்ணி லைட்டாக ஆறின உடனேவே நீங்கள் இப்போ இந்த வெங்காயம் வந்து எடுத்து பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக வந்து இதில் வந்து தோல் வருது பார்த்தீங்களா? எடுத்தாலே வந்து அப்படியே வந்து தோல் உரிக்க வருங்க நம்மளுக்கு. மாதிரி இப்போ சுடுதண்ணியில் போட்டு வச்சுட்டு நம்ம எடுக்கிறப்ப பாருங்கள், கையில் எடுத்தாலே வந்து வெங்காயம் எவ்வளோ அழகாக அந்த தோல் வந்து உரிக்க வருது. எவ்வளோ வெங்காயம் இருந்தாலும் காலையில் நம்மளுக்கு அவசரமான நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக வேலையாயிரும். வீட்டெல்லாம் வாங்குறப்பெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸுகள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? இதில் வந்துட்டு நம்ம பாக்ஸ் மூடி வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல் டிப்ஸாக பார்க்கலாம். இப்போது இந்த பாக்ஸினுடைய மூடி வந்து என்கிட்ட ரெண்டு மூணு மூடி இருக்குது. ஏன்னா பாக்ஸ் வந்து ஒரு சிலது வந்து உடஞ்சிருச்சு, வேறு எதுக்கோ எல்லாம் யூஸ் பண்ணிட்டேன். அதனால் இதில் இருக்கிற மூடிகள் மட்டும் ரெண்டு மூணு மூடி இருக்குது. அது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஆயில் can வைக்கிறதுக்கு இந்த மூடி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்கும். இதுக்காக சில்வர் பிளேட்டெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணவே வேண்டியதில்லை. இந்த மூடியும் வந்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி வைக்கிறப்ப ரொட்டேட் ஆகுது பாருங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நம்மளுக்கு. பார்க்குறதுக்கும் வந்து கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு.
இப்போ இது வந்து ஓல்டு டிஷர்ட்டு, பழைய டிஷர்ட்டுங்க. இதனுடைய கீழ்ப்பகுதி முழுவதுமே நான் கட் பண்ணி எடுத்து மிக்சி கவராக யூஸ் பண்ணியிருக்கேன். அதனுடைய வீடியோ கூட என்னுடைய சேனலில் இருக்குது. அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இந்த டிஷர்ட்டில் வந்து கைகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கைகளை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கைகளுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த டிஷர்ட் கட் பண்ணால் இந்த மேல் சைடு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நம்ம இந்த கொடையை அப்படியே சொருகி விட்டுட்டா போதுங்க. அழகாக இந்த கொடை வந்து இந்த டிஷர்ட்டினுடைய கைப்பகுதியில் இறக்கிட்டோம். இந்த கீழ் பக்கம் மட்டும் நீங்கள் ஸ்டிச்சிங் ஒன்று போட்டு அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. கை தையலே போட்டால் போதும். இந்த இடத்துல மட்டும் சின்னதாக ஒரு ஸ்டிச்சிங் போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நான் ஸ்டிச்சிங் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ எங்காவது நம்ம வெளியில் போகிறப்ப பேக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம கைகளில் வச்சுக்கிறப்ப நல்லா அழகாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் ஹேங்கர்லேயும் இதே மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். சாதாரணமாக இந்த மாதிரி கவரெல்லாம் இல்லாமல் நம்ம சும்மா கொடை மாட்டி வைக்கிறப்ப சீக்கிரமாகவே டஸ்ட் ஏறிடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம இந்த வேஸ்ட் ஆகாமல் இந்த டிஷர்ட்டை வந்து இது யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அடிக்கடி நீங்கள் இது வாஷ் பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு வேற ஒரு டிஷர்ட்டினுடைய கைகள் இருக்கும் இல்லைங்களா, அதை கூட இதே மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் வாஷ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸி தான். இது கழட்டுற மெத்தடும் கூட ரொம்ப இப்படி சும்மா எடுத்திங்கனாலே வந்துடும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி கழட்டி எடுக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படாமையே கழட்டி எடுத்துடலாம். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல் இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா
நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த டிஷர்ட்டினுடைய அந்த கைகளை வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இருக்கும். துணியை வந்து கையில் தனியாக வச்சுட்டு தொடச்சிங்க அப்படின்னா துணி கீழே விழுகும் செய்யும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம செய்கிறப்ப பாருங்கள், ஈஸியாக இருக்கும். வேலை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ஆயிரும் நம்மளுக்கு. டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இப்போ கதவெல்லாம் க்ளீன் பண்ணாலும் தொடச்சாலும் அப்படிதாங்க. இந்த மாதிரி நீங்கள் டிஷர்ட் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கதவுகளையும் அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி கைகள் வந்து உள்ளே விட்டுக்கலாம் பாருங்கள். இப்போ கைகள் வந்து உள்ளே போயிருச்சு. இந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு நல்லா க்ளீன் பண்ணவும் நல்லா வசதியாகவும் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் அந்த துணி வந்து தனியாக கையில் எடுத்துக்கிட்டு அது திரும்பவும் க்ளீன் பண்ணுறப்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து நல்லா வந்து சௌரியமாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு.
என் சேனல் மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த டோர் மேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா மழைக்காலங்கள்லாம் நம்ம வந்து அடிக்கடி வாஷ் பண்ண முடியாது, காய வைக்கவும் முடியாது. அந்த மாதிரி டைங்கள்லாம் ஈஸியாக நம்ம வீட்டிலையே வந்து இது வாஷ் பண்ணாமையே எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முகத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் என்ன பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இப்படி வந்து லைட்டாக வந்து இதில் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பவுடர் வந்து இப்போ வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம சமையல் சோடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஆப்ப சோடா. இது வந்து இந்த சோடாப்பு வந்து அப்படியே இந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து தூவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம துணி துவைக்கிற ப்ரெஷ் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ரெஷ்ஷில் வந்து அப்படியே நம்ம அழுத்தி இது முழுவதுமே அப்படியே வந்து இந்த மாதிரி செஞ்சு விட்டுக்கோங்க. மழைக்காலங்கள்லாம் வந்து நம்ம வெயில் வராது, அதனால நம்ம வீட்டிலையே வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கே. அந்த அழுக்கு கலர் எல்லாமே போய் பளிச்சுன்னு இருக்கும். சோடா உப்பு இதில் இருக்கிறனால இந்த கிருமிகளினுடைய தொந்தரவெல்லாம் மேட்டில் இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு எஃபெக்ட் ஆகாது, ஒன்றுமே ஆகாது. இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த டிப் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆல் அவுட் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவோம். ஆனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் இது மேல் சைடு போகிற மாதிரி இந்த மாதிரி வந்து ப்ளக்கில் சொருகி விட்டுட்டீங்க அப்படின்னா, இந்த பாட்டில் வந்து மேல் சைடு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ப்ளக்கில் சொருகி விட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாளைக்கு வந்து உங்களுக்கு ஆல் அவுட் வந்து அந்த பாட்டில் இருக்கக்கூடிய லிக்விட் அப்படியே இருக்கும், நம்மளுக்கு யூஸ் ஆகவும் இருக்கும். நீங்கள் அர்ஜென்ட்டாக பால், காஃபி, டீ சூடு பண்ணணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி சாப்பாடு சூடாக இருக்கிற சாப்பாட்டில் இந்த மாதிரி இந்த டம்ளர் இறக்கி வச்சுருங்க. எப்பவும் மாதிரி வந்து இந்த தட்டு போட்டு நம்ம சாப்பாடு மூடி வைக்கிற மாதிரி மூடி வச்சுருங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து அந்த பால் அல்லது காஃபி நீங்கள் என்ன சூடு பண்ணணுமோ அது உள்ளே வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அது ரெண்டு நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு சூடாயிரும். அது சூடாயிரும். அதுக்கப்புறமா பிளேட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சமையல் வீட்டில் இருக்கக்கூடிய திட்டு வந்து நம்ம அடிக்கடி வந்து லிக்விடு போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் மட்டும் விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு துணியில் வந்து நீங்கள் வந்து இப்படி க்ளீன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா பளிச்சுன்னு இருக்கும். எப்போவுமே வந்துட்டு நம்மளுக்கு அப்படியே பாலிஷாக இருக்கும். இந்த இடமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசு மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஸ்க்ரீன் மாட்டியிருப்போம். அதில் வந்து உங்களுக்கு நம்ம இப்போ கை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் டீஷர்ட்டில், அதை வந்து இந்த இடத்துல மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஸ்க்ரீன் மாட்டியிருப்போம். அதில் வந்து உங்களுக்கு நம்ம இப்போ கை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் டீஷர்ட்டில், அதை வந்து இந்த இடத்துல மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு.
டீஷர்ட்டினுடைய கைகள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி மாட்டி விட்டுருக்கேன். இது வந்து டிசைனே வந்து இந்த மாதிரி கட்டிங்கில் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது. உங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரீனில் என்ன டிசைன் டீஷர்ட்டினுடைய அந்த கைகள் இருக்கோ அது வந்து கட் பண்ணி இந்த மாதிரி மாட்டிக்கலாம். அதுக்கு ஸ்டிச்சிங் கூட எதுவுமே தேவையே இல்லைங்க. பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு கூட்டுற சீமார்லையெல்லாம் வந்து இந்த மாதிரி கம்பி இருக்கும். ஆனால் ஒரு சில சமயத்தில் வந்து இந்த கம்பி வந்து லூஸ் ஆயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி இதில் சீமாரில் இருக்கிறது எல்லாமே தனித்தனியாக விழுக ஆரம்பிச்சிடும். விழுகாமல் இருக்கணும் அப்படின்னா, க்ரிப்பாக நிற்கணும் அப்படின்னா இந்த டிஷர்ட்டினுடைய கையிலுடைய இந்த பகுதி இருக்குது இல்லைங்களா, நம்ம கட் பண்ணியிருந்தோம், அதை வந்து இந்த சீமாரில் நம்ம அப்படியே உள்ளே நுழைச்சி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக நின்றுக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம், இப்படி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா எப்போவுமே வந்துட்டு உங்களுக்கு இது அப்படியே நல்லா க்ரிப்பாக நிற்கும், விழுகவும் விழுகாது. கீழே வந்து அந்த சீமாரில் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து கீழே விழுகவே விழுகாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த இடத்துல க்ரிப்பாக நின்றுருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த டிஷர்ட் வந்து யூஸ்ஃபுல்லாகவும் செஞ்சுட்டோம். இதுக்காக வந்து நம்ம தனியாக வந்து கயிறெல்லாம் போட்டு கட்டுவோம் நம்ம இந்த இடத்துல டைட்டாக இருக்கிறதுக்கு, அதெல்லாம் வேண்டியதே இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா டைட்டாக நிற்கும்.
நம்ம வீடு கூட்டுறப்ப வந்து உங்களுக்கு அந்த சீமார்லேருந்து எதுவுமே கீழே வந்து தனித்தனியாக கழண்டும் விழுகாது. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பார்த்திங்கன்னா இப்போ அயன் பாக்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஒயர் வந்து இப்படி லென்த்தாக இருக்கும். நம்ம வந்து சும்மா தான் வந்து சுருட்டி சுருட்டி வைப்போம். இதை வந்து நம்ம அழகாக இப்படி சுருட்டிட்டு
எல்லாம் ஒரே மாதிரி நீட்டாக மடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த இடத்துல நம்ம வந்து இப்போ அந்த டிஷர்ட்டினுடைய கை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இந்த இடத்துல நுழைச்சி விட்டுட்டோம். இந்த மேல் சைட்லேருந்து அப்படியே நுழைச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா டைட்டாக இது வந்து நின்றுரும்.
இப்போ இந்த ஒயர் பாருங்கள், நீ சொன்னபடி நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த டிஷர்ட்டினுடைய கைக்குள்ளே போய் அழகாக இந்த மாதிரி உட்காந்துருச்சு பாருங்கள். இப்படி நம்ம எங்கே இப்போ அயன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னாலும் அந்த ஒயர் வந்து அப்படியே தாங்க இருக்கும். தனித்தனியாக வந்து இப்போ நம்மளுக்கு கழண்டு விழுகாது. இது வந்து இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
செல்ஃபில் இருக்கக்கூடிய இதெல்லாமே வந்து தாம்பூலப்பை தாங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த பொருள் வைக்கிறப்ப இந்த மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா அழுக்காகாது இந்த செல்ஃபெல்லாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பைகளெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம், நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிப்ஸு கூட என்னுடைய சேனலில் இருக்குங்க. நிறைய டிப்ஸு ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சேனலில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸு நிறைய போட்டிருக்கேன். அது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இதில் கல் உப்பு, பொடி உப்பு, அப்புறமா வந்து புளி, காலையில் நேரத்தில் வந்து உங்களுக்கு சர்க்கரை, காப்பி தூள், இது எல்லாமே வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா. அதனால தான் வந்து இந்த மாதிரி பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த செலவு சம்படம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் அப்படி தான் நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு வைப்போம் இல்லைங்களா. இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து அடுப்பில் நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம செல்ஃபில் போய் போய் ஒவ்வொன்றா வந்து தொலைவ வேண்டியதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாமே வந்து நீட்டாக நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி நான் வந்து செட் பண்ணி வச்சுட்டேங்க. இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.